நாற்பதுக்கும் அதிகமான சிபிஐ அதிகாரிகளை வச்சு அமித்ஷா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். சர்வதேச லெவல்ல உலக நாடுகளை இணைக்கிற மாதிரி interpol அப்படின்னு ஒரு போலீஸ் அமைப்பு இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்தியால பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய காவல்துறையை இணைக்கிற மாதிரி பாரத் போல் அப்படின்னு ஒரு குரூப்பை உருவாக்குறாங்க. எதுக்காக மோடி அரசாங்கம் திடீர்னு இந்த பாரத் போல உருவாக்குறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த பாரத் போலுக்கும் இன்டர்போலுக்கும் நடக்கக்கூடிய ஒர்க் என்ன? மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மிக முக்கியமான பொருளாதார குற்றவாளிகள் இந்தியாவுல பல்லாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு மிகப்பெரிய ஃப்ராடை பண்ணிட்டு இந்தியாவில இருந்து தப்பிச்சு வெளிநாட்டுல ஓடி வேற நாட்டுல நிம்மதியா செட்டில் ஆகி வாழ்ந்துகிட்டு இருக்கான். இது மட்டும் இல்லாம இன்னொரு அறுபத்தாறு பேர் சிறப்பு பாஸ்போர்ட், பிசினஸ் பாஸ்போர்ட் எடுத்து சில ரகசியமான தீவுகளுக்கு போறதுக்கான முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அந்த அறுபத்தாறு பேர்ல அதானி குடும்பத்தை சார்ந்த ஆட்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியான தகவல். அமித்ஷா பாரத் போல் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குறதுக்கும் அதானியினுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க ரகசிய தீவுல தப்பிக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அதானி ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, அவரை கைது பண்ணணும் அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றத்திலிருந்து பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்ட இந்த நேரத்துல சர்வதேச போலீஸ் சொல்லக்கூடிய interpol பொருளாதார குற்ற பின்னணி உள்ளவங்களை தூக்க சொல்லி, கைது பண்ண சொல்லி, அவங்களுடைய சொத்துக்களை முடக்க சொல்லி ஒரு புதிய சில்வர் நோட்டீஸை கொண்டு வந்திருக்காங்க. சர்வதேச லெவல்ல அதானி பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஃப்ராட் எல்லாத்தையுமே மையமா வச்சு இந்த சில்வர் நோட்டீஸை பயன்படுத்தி அதானி சொத்துக்கள் முடக்கப்படுமா? அதானியை interpol நெருங்கிட்டு இருக்கா? அதானியினுடைய சொத்துக்கள் முடக்கப்படக்கூடிய இந்த சூழல்ல எதுக்காக அமித்ஷா பாரத் போல் அப்படிங்கக்கூடிய அமைப்பை இன்டர்போலுக்கு ஆல்டர்னேட்டா உருவாக்குறாரு? ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். பெரும்பாலான பத்திரிகைகள் வந்து இதை கண்டுக்காமே போயிட்டாங்க. ஆனா இதனுடைய சீரியஸ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிபிஐ அதிகாரிகள் எல்லாத்தையும் கூட்டு வச்சு அவங்களுக்கு சில விருதுகளையும் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சிபிஐ அதிகாரிகளுடைய முன்னிலையில நேரடியாகவே அமித்ஷா என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, எப்படி interpol அப்படிங்கக்கூடிய சர்வதேச போலீஸ் அமைப்பு இருக்கோ அதே மாதிரி இந்தியாவில் பாரத் போல் அப்படிங்கக்கூடிய அமைப்பை நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி டிக்ளரே பண்ணிட்டார். அவங்க டிக்ளேர் பண்ணிட்டு எதுக்காக இந்த பாரத் போல கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறதுக்காக, அதாவது காவல்துறை புலனாய்வு பண்ணி சேகரிக்கக்கூடிய தகவல்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றிணைச்சு சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய இன்டர்போலோட ஒரு லிங்கை ஏற்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இதை செய்யறோம் அப்படின்னு அவரு சொல்றாரு. இப்படி அமித்ஷா அறிவிக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய interpol அப்படிங்கக்கூடிய போலீஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது உலக நாடுகள் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறைக்கும் மேலாக சர்வதேச காவல்துறையாக இந்த interpol வந்து இருப்பாங்க. இப்போ ஒரு நாட்டுல இருந்து ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு வேற நாட்டுக்கு ஓடி போறான் அப்படின்னா அவனை இன்டர்போல்கிட்ட வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுத்துட்டா அப்படின்னா அவங்க லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் அவனை பிடிச்சி இப்போ இந்தியாவுக்கு வேணா இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பிச்சிடலாம். இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவை விட்டு விஜய் மல்லையா தப்பிச்சு போனார், நீரவ் மோடி தப்பிச்சு போனார். அவங்களாம் பல்லாயிரம் கோடி இந்தியாவில் கடன் வாங்கிட்டு எஸ்கேப் ஆன குரூப். இப்போ அவங்கள பிடிக்கணும்னு வச்சுங்களேன், இந்த இன்டர்போல்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு நோட்டீஸ் கொடுத்து அவங்கள வந்து தூக்கி இருக்க முடியும். யாரு? இந்த மோடி அரசாங்கம் நினைச்சதுன்னா எவ்வளோ பேர்த்த வேணாலும் வெளிநாடுகள் இருக்கவங்கள மொத்தமாக தூக்கி இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்திருக்க முடியும். இதே மோடி அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டு பேர் எக்கனாமிக் அஃபண்டர்ஸ், பொருளாதார ரீதியாக இந்தியாவில் மிகப்பெரிய முறைகேடு செஞ்சவங்க, இந்தியாவினுடைய அரசு வங்கிகள்கிட்ட பல்லாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு கட்டாம இந்தியா விட்டு ஓடி போனவங்க ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு பேர் இந்தியாவை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு பேர்த்த இது மாதிரி இன்டர்போலை பயன்படுத்தி கொண்டு வர முடியுமானா முடிஞ்சிருக்கும். ஆனா இதனால் வரைக்கும் மோடி அரசாங்கம் அதை செய்யல. மோடி அரசாங்கம் இதெல்லாம் எதுவுமே செய்யாத இந்த நேரத்துல இந்த interpol அமைப்பு புதுசா ஒரு கார்டை வெளியிடுறாங்க, ஒரு நோட்டீஸை. அந்த நோட்டீஸ் என்னன்னா சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா red notice, yellow notice, orange notice அப்படின்னு நிறைய அலர்ட்ஸ் இருந்துச்சு. இதுல புதுசா இவங்க சில்வர் நோட்டீஸை உருவாக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் நோட்டீஸ் அப்படின்னா ஒருத்தர் மேல இப்போ அந்த நபர் இந்தியாவுக்கு தேவைப்படுறாரு, இல்ல பக்கத்து நாடா இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு தேவைப்படுறாரு, சைனாவுக்கு தேவைப்படுறாரு, இல்ல ஸ்ரீலங்காவுக்கு தேவைப்படுறாரு அப்படின்னு ஒருத்தர் மேல டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இவர் மிகப்பெரிய குற்றவாளி, இங்க ஒரு கொலை பண்ணியிருக்காரு, இங்க ஒரு மிக மோசமான செயல்களை செஞ்சிருக்காரு, இவரை வந்து இந்தியா தேவைப்படுது அப்படின்னு ஒரு ரெட் நோட்டீஸ் இன்டர்போல்கிட்ட கொடுத்தோம்னா interpol வந்து ரெட் நோட்டீஸ் அலர்ட் பண்ணும். உடனே உலக நாடுகள் எல்லாமே இந்த பர்டிகுலர் நபர் ஏதாவது போலி பாஸ்போர்ட்லயோ மாறுவேடத்திலையோ சீக்கிரட்டாவோ எந்த நாடுகளுக்குள்ளேயாவது வர முயற்சி பண்ணா அவரை உடனே இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்க, அந்த பர்டிகுலர் நாடுக்கு கொடுத்துருவாங்க. அது மாதிரி நிறைய இருக்கு. எல்லோ நோட்டீஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது யாராவது காணாம போன மனிதர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மிஸ்ஸிங் நோட்டீஸ் சொல்லக்கூடிய இந்த எல்லோ நோட்டீஸை பயன்படுத்துவாங்க. ப்ளூ நோட்டீஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக சில வழக்குகள் குறித்து சில தகவல்கள் குறித்து அனுப்புறதுக்காக வச்சிருப்பாங்க. பிளாக் நோட்டீஸ் ஒன்று இருக்கு. அன்ஐடென்டிஃபையான ஒரு பாடிஸ் இருக்கு, ஒருத்தர் இறந்துருக்காங்க, ஒரு பாடி கிடைச்சிருக்கு, அவங்க யாருன்னே தெரியல அப்படிங்கும் போது சில நேரத்தில் இந்த interpol வந்து பிளாக் நோட்டீஸ் கொடுப்பாங்க. இது மாதிரி கிரீன் நோட்டீஸ் ஒன்று இருக்கு, இது மாதிரி ஆரஞ்சு நோட்டீஸ் இருக்கு, பர்பிள் நோட்டீஸ் இருக்கு. எல்லாமே நிறைய மோட் ஆஃப் ஆப்பரண்டிஸ். சில பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிரீன் நோட்டீஸ் அப்படிங்கிறது வார்னிங் கொடுக்கறது, இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து வார்னிங் கொடுக்கக்கூடிய நோட்டீஸ். இதுல கடந்த மூணு நாளைக்கு முன்னாடி புதுசாக ஒரு நோட்டீஸை சர்வதேச போலீஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கிறாங்க. இந்த சில்வர் நோட்டீஸ் என்ன அப்படின்னா சர்வதேசத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய பொருளாதார குற்ற பின்னணி உள்ள ஆட்களை கைது பண்றது, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய சொத்துக்களை முடக்கிறது. இதுதான் வந்து அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சில்வர் நோட்டீஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தே ஒரு வாரம் தான் ஆகுது. யாரு? interpol. இதுல முதல் சில்வர் நோட்டீஸை ரெண்டு நாளைக்கு முன்னாடி எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அந்த சில்வர் நோட்டீஸ் என்ன அப்படின்னா இத்தாலியில் இருக்கக்கூடிய ஒரு மாஃபியாவை சார்ந்த ஒரு ட்ரக் லார்டை அவருடைய சொத்தை முடக்கிறதுக்காக சில்வர் நோட்டீஸ் இன்டர்போலால கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது மாதிரி சில்வர் நோட்டீஸ் உலகம் முழுக்க கொடுக்கறதுக்கான சிஸ்டத்தை இவங்க கொண்டு வந்துட்டாங்க. முதல் சில்வர் நோட்டீஸும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டிருக்கு இன்டர்போலால. இப்போ interpol இது மாதிரியான ஒரு சிஸ்டத்துல செயல்பட துவங்கி இந்த நேரத்துல அமித்ஷா என்ன பண்றாரு, இந்தியாவுக்குன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில புலனாய்வுகள் எல்லாத்தையும் ஒன்று பண்றேன்னு சொல்லி பாரத் போல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கியிருக்காரு.
அப்ப இது ஒரு வகையில் நல்ல விஷயம் தானே, இந்தியாவில் இருக்கக்கூடிய உளவு அமைப்புகளுடைய தகவல்களை பரிமாறிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. எக்கச்சக்கமான பேர் இந்தியாவை விட்டு தப்பிச்சு ஓடுறாங்க, சொத்துக்களை வச்சிருக்காங்க, இவங்க எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி இந்தியாவுக்கு கொண்டு வர்றது நல்ல விஷயம் தானே பாரத் போல் அப்படின்னு ஆரம்பத்துல தோணலாம். ஆனா இந்த பாரத் போல் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு, இதுல பயன்பெற போறவங்க யாரு, இதுல எப்படி எல்லாம் பயன்படுத்த போகுது அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ட்விஸ்ட். அதாவது இப்ப இந்தியாவில் பாத்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் கோடி பங்குச்சந்தையில ஏமாத்திருக்காரு அப்படின்னு யார் மேல, அதானி மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அதானி சார்ந்த குடும்பத்தை சார்ந்த நிறைய பேர் இந்த ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு அமெரிக்காவுடைய ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கை கொடுத்தாங்க. அதுல எக்கச்சக்கமான உண்மைகள் வெளியே வந்துச்சு. நிலக்கரி இறக்குமதியில ஊழல், இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுக்கிறதுல ஊழல், அதாவது அது மட்டும் இல்லாம சோலார் எனர்ஜியில ஊழல், இது மாதிரி பல ஊழல்கள் வெளியே வந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் பயந்து இது வரைக்கும் முறையா எந்த ஒரு ரிப்ளையும் அதானி தரப்புல இருந்து கொடுக்கப்படலை. அவங்க கொடுக்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களை வேணும்னே டார்கெட் பண்றாங்க, நாங்க சுத்தமான ஆட்கள், நாங்க எந்த ஃப்ராடும் பண்ணலதான் சொல்றாங்களே தவிர அவங்க மேல சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் பொய்ன்னு அவர் இது வரைக்கும் மறுக்கல. கடைசியாக ரெண்டாயிரம் கோடி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு எல்லாத்துக்கும் யாரு, அதானி நிறுவனம் லஞ்சமாக கொடுத்து இந்த சோலார் பவர் இருக்கு பாத்தீங்களா, அந்த சோலார் பவருக்கான ஒப்பந்தங்கள் அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு அமெரிக்க ஆதாரங்களை வெளியிட்டுச்சு. அதானி மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மொத்த தகவலையும் யார் வெளியிட்டாங்க அப்படின்னா அமெரிக்க நீதிமன்றங்களும் அமெரிக்க போலீஸும் அமெரிக்க ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டும் வெளியிட்டாங்க. அந்த தகவல் எல்லாம் வெளியே வந்ததுக்கு பிறகு அமெரிக்க நீதிமன்றமே அதானியை கைது பண்ண சொல்லி லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்தியாவை விட்டு எழுபத்தி ரெண்டு பேர் பணம் கொடுக்காம லட்சக்கணக்கான கோடியை கடன் வாங்கிட்டு ஏமாத்தி வெளிநாட்டுல போய் சொத்து வாங்கி ஜாலியா இருக்கான். அந்த பட்டியல்ல இன்னொரு அறுபத்தாறு பேர் சைப்ரஸ் அப்படிங்கக்கூடிய தீவு, லட்சம் பேர் தான் வாழக்கூடிய ஒரு தீவு, ஆனா பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி அந்த தீவுல இருந்து இந்தியாவுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கு முதலீடுகளாக. அந்த சைப்ரஸ் தீவுல போய் உட்கார்றதுக்காக அறுபத்தாறு பேர் பிசினஸ் பாஸ்போர்ட், கோல்டன் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கான். அதுல அதானி குடும்பத்தை சார்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க. இதுல நமக்கு புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, அதானி மேல இவ்வளவு பெரிய ஃப்ராட் அப்பட்டமாக வெளியே வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல அமித்ஷா பாரத் போல் அப்படிங்கக்கூடிய உளவு தகவல்களை பரிமாறக்கூடிய அமைப்புக்குள்ள பாரத் போல் அப்படி உருவாக்கி ஏன் இன்டர்போலோட ஒரு மிகப்பெரிய லிங்கை கிரியேட் பண்றாருங்கிற கேள்விதான் நமக்கு வருது. அப்போ உளவு இன்ஃபர்மேஷன்ஸை வாங்கிக்கலாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி மாதிரி அம்பானி மாதிரியான ஆட்கள் வெளிநாடுகளில் என்னென்ன ஃப்ராடு வேலையெல்லாம் பண்றாங்க, சைப்ரஸ் தீவுல, பெர்முடா தீவுல, பிரிட்டிஷ் வர்ஜீனியா தீவுகள்ல திருட்டுத்தனமாக இலிசிட் முதலீடுகளை, ரகசியமான முதலீடுகளை, கருப்பு முதலீடுகளை கொண்டு போட்டு அதை எப்படி வெள்ளப்பணமா மாத்துறாங்க, இது குறித்து சர்வதேச போலீஸ் என்ன தகவலை சேகரிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பாரத் போல் மூலியமா வாங்கிக்கலாம்.
அதுதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்களின் அடிப்படை. அப்போ தனக்கு சாதகமான பிசினஸ்மேன்ஸ் வெளிநாடுகளில் என்னென்ன ஃப்ராடுகள் பண்றாங்க, அவங்க குறித்து சர்வதேச போலீஸ் என்னென்ன தகவல்கள்லாம் கலெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுதா? அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல இந்த அதானி நிறுவனம் முறைகேடு பண்ணியிருக்காங்க, லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு இல்லையா? இதை எல்லாத்தையும் மையப்படுத்தி தனக்கு சாதகமான ஆட்களை காப்பாத்துறதுக்காகவே இந்த பாரத் போல் உருவாக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன் இந்த கேள்வி நமக்கு வருது அப்படின்னா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் ஃப்ராடு பண்ணியிருக்கான் அப்படின்னு நமக்கு தகவல் வந்திருக்கு. எல்லாம் ஆதாரப்பூர்வமான தகவல். ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க, இதே பினான்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்துருக்கு, ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்துருக்கு. சரி, இந்த வெளியே தப்பிச்சு போன எழுபத்தி ரெண்டு பேர்த்த நீங்க ஏன் இது வரைக்கும் கைது பண்ணல? சரி, இது வரைக்கும் கைது பண்ணல. இப்போ interpol ஒரு புதிய முடிவு எடுத்துட்டான், நாங்க சில்வர் நோட்டீஸ் கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டான். நீங்க அறிவிங்க பார்க்கலாம். சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான அலர்ட் கார்டை பயன்படுத்தி இந்தியாவை விட்டு தப்பிச்சு போன எழுபத்தி ரெண்டு பேர் மிகப்பெரிய முதலாளிகள், அது குறிப்பா குஜராத்காரன் தான் ரொம்ப அதிகம். இவனுடைய சொத்து, வெளிநாட்டில் வச்சிருக்கக்கூடிய சொத்தை ஒட்டுமொத்தமா முடக்குவோம், அதுக்கு இந்த சில்வர் கார்டை நாங்க பயன்படுத்துவோம்னு இதுவரைக்கும் மோடி அரசாங்கம் வாயே திறக்கல, அமித்ஷாவும் வாய் திறக்கல. ஆனா பாரத் போல உருவாக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது உளவு தகவல்களை வெளிநாடுகளிலிருந்து வாங்கிக்கிறது நம்ம தகவல்களை கொடுக்கிற அளவுக்கான ஒப்பந்தத்துக்கு போலாம் தான் சொல்லப்படுதே தவிர இந்த தகவல்களை வைத்து யார் பாதுகாக்கப்பட போறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய கேள்வி. இப்போ அதானி அம்பானி மாதிரியான குழுக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப சைப்ரஸ் தீவுல போய் பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சிருக்காங்க. ஆதாரம் வெளியே வந்திருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க. இப்போ யாருன்னா குறிப்பாக அதானி நிறுவனத்தினுடைய வெளிநாடு சர்வதேசத்துல கருப்பு பணத்தை வெள்ளப்பணமா மாத்திட்டு இருக்கக்கூடிய வினோத் அதானி அப்படிங்கக்கூடிய அதானியினுடைய சகோதரர். இவர் எங்க இருக்காரு? துபாய் பேஸா இருக்காரு. இவர் தான் சைப்ரஸ் தீவுல மாறுறதுக்காக பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்காரு. அதை தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியே சொல்றாங்க. இது மாதிரி பல பேர்த்தோட லிஸ்டே வெளியிட்டு இருக்காங்க. அப்போ இந்த குழுக்கள் எதுக்காக அந்த தீவுக்கு போறாங்க? அந்த தீவுல வரிகளற்ற சொர்க்கம் அந்த தீவு. அது பேர் டாக்ஸ் ஹேவன்ஸ் சொல்லுவாங்க. நாம வரிகளற்ற சொர்க்கம்னே சொல்லலாம். நீங்க கூகுள்ல போய் டாக்ஸ் ஹேவன்ஸ் தட்டி பாருங்க. அதாவது வரிகளற்ற புகலிடம். உலகத்துல பல தீவுகளுக்கு இந்த டாக்ஸ் ஹேவன்ஸ்னு பேரு. அங்க போய் முதலீடு பண்ணிக்கலாம், பிசினஸ் ஆரம்பிச்சுக்கலாம், அந்த நாட்டில் நீங்க சிட்டிசன்ஷிப்பை வாங்கிக்கலாம், அந்த நாட்டில் உங்களுக்கு பாஸ்போர்ட்டை வாங்கிக்கலாம், அந்த நாட்டில் உட்காந்துக்கிட்டு இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்ணலாம். நீங்க அப்படி முதலீடு பண்ணி இந்தியாவில் பல்லாயிரம் கோடி லாபத்தை நீங்க சம்பாரிச்சா இந்தியாவுக்கு நீங்க வரி கட்ட தேவையில்லை, அந்த தீவுக்குள்ள வரி கட்டினா போதும். அந்த தீவுல எவ்வளோடா வரி அப்படின்னா அந்த தீவுல வரியே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வோடாஃபோன் வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி யார் வச்சிருந்தாங்க அப்படின்னா ஹெச் அப்படின்னு ஒரு நிறுவனம் தான் வச்சிருந்தது. பிற்பாடு வோடாஃபோன் வாங்குது. இந்த ஹெச் நிறுவனம் மொரீசியஸ் தீவுல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த மொரீசியஸ் தீவு பார்த்தீங்கன்னா டாக்ஸ் செவன், அங்க வரியே கிடையாது. அந்த நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருந்து இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்ணி ஒரு மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. பிற்பாடு அந்த நிறுவனத்தையே விற்கிறாங்க. யாருக்கு?
வோடாஃபோனுக்கு விற்கிறாங்க. அப்படி விற்கும் போது ஒரு மிகப்பெரிய சொத்து அதிகமாக இருக்கு அந்த நிறுவனத்துக்கு. அப்படி அதிகமான சொத்துக்கு ஒரு வரி கட்டணும். அதாவது அதுக்கு பேர் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்மாங்க. அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸை நீங்க கட்டுங்கன்னு இந்திய அரசாங்கம் சொன்னப்ப நாங்க கட்ட முடியாது, நான் அந்த நாட்டோட சிட்டிசன், அந்த நாட்டில இருந்தா நான் முதலீடு பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி கட்ட முடியாதுன்ட்டாங்க. கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி இந்தியாவுக்கு பணம் கொடுக்கணும். யாரு? அந்த ஹெச் நிறுவனம். ஆனா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது கேட்டதுக்கு நான் அந்த நாட்டுக்காரன், நான் அந்த மொரீசியஸ் தீவுல இருந்தவன், அந்த தீவுல வரி கிடையாது, அந்த தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி, இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம் இருக்கு. அப்படி ஒப்பந்தங்கள் இருக்கும்போது நான் எதுக்காக வரி கட்டணும்னு சொல்லி கட்டாமையே போயிட்டாங்க. இந்தியா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. உச்சநீதிமன்றம் ஆஸ் பர் the இந்தியாவினுடைய income tax rules and regulation படி அவங்க கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு தீர்ப்பே கொடுத்துருச்சு. அப்போ இதே மாதிரி மொரீசியஸ், சைப்ரஸ், பிரிட்டிஷ் விர்ஜீனியான்னு பல தீவுகள் இருக்கு. இந்த தீவுகள்ல கம்பெனியை வந்து போலியா உருவாக்கி இந்தியாவுக்குள்ள பணத்தை முதலீடு பண்ணி பங்கு சந்தையிலும் சரி, அதே மாதிரி மற்ற கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லாபத்தை சம்பாதிப்பாங்க. இந்த வேலை யாரு பாக்குறது அப்படின்னா அதானி பாக்குறாரு. அதானி நிலக்கரியை ஏற்றுமதி இறக்குமதியில பல்லாயிரம் கோடி ஊழல் பண்றாரு. அதாவது ஒரு ரேட்டுக்கு இந்தோனேஷியால வாங்கி ஒரு நூறு ரூபாய்க்கு இந்தோனேஷியால வாங்குறாரு அப்படின்னா இந்தியாவுக்குள்ள முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்ப இடைப்பட்ட கேப்ல பில்லு மாத்தப்படுது, ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி பில்லை மாத்துறாங்க கப்பல்லையே. அப்படி கப்பல்ல ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி பில்லுகள் மாத்தப்படும் போது கருப்பு பணத்தை அந்த அதுல வரக்கூடிய லாபத்தை கருப்பு பணமாக இது மாதிரியான சைப்ரஸ் தீவுல தான் கொண்டு தக்க வைக்கிறாங்க, மொரீசியஸ் தீவுல வச்சிருக்காங்க தான் ஹிண்டன்பர்க் ஆதாரத்தை வெளியிடுறான். பக்கம் பக்கமா வெளியிட்டிருக்காங்க, பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த தீவுல அதானி பேர்ல, அதானியினுடைய பினாமி பேர்ல போலி கணக்குகள் இருக்கு, இந்த கணக்குகளை எல்லாம் நிர்வகிக்கிறது யாரு அப்படின்னா இந்த வினோத் அதானி அப்படிங்கக்கூடிய அதானியினுடைய அண்ணன், இன்னும் சில குடும்பத்தை சார்ந்த நபர்கள் அப்படின்னு. இவங்க எல்லாருமே வெளிநாடுகளில் உட்கார்ந்து கருப்பு பணத்தை வெள்ளப்பணமா மாத்தி இந்திய பங்கு சந்தையில முதலீடு பண்ணி மிகப்பெரிய ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்கன்னு மிகப்பெரிய ஆதாரத்தை அவங்க வெளியிடுறாங்க. இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அதானி கைது செய்யப்பட்டிருக்கணும். ஆனா அதானி கைது செய்யப்படலை. இந்தியாவினுடைய பங்கு சந்தையினுடைய தலைமை நிறுவனமா இருக்கக்கூடிய செபி ரெகுலேட்டரி போர்டு இது வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே அதானி மேல எடுக்கல. அது மட்டும் இல்லாம அதானி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இது மாதிரியான ரகசிய தீவுல போய் செட்டில் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட கோல்டன் பாஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய பிசினஸ் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்காங்க. இவ்வளவு ஆதாரங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரியான பத்திரிகைகள், பினான்சியல் டைம்ஸ் மாதிரியான பத்திரிகைகள் வந்து வெளிப்படுத்தினதுக்கு பிறகும் அவங்க மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்காம அமெரிக்க கோர்ட் அவருக்கு பிடிவாரண்டு கொடுத்ததுக்கு பிறகு பாரத் போல உருவாக்கி இவர் குறித்த தகவல், இவர் குறித்த உரையாடல்கள் சர்வதேசத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வாட்ச் பண்றதுக்காகவே இதை அமித்ஷா உருவாக்கி இருக்காரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா அமித்ஷா எப்படி இவ்வளவு குற்றச்சாட்டுல மாட்டுறாரு? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் இவர் குறித்து பல உளவு நிறுவனத்திட்ட இருந்து தான் தகவலை சேகரிச்சிருக்காங்க. இப்ப அமெரிக்கன் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, ரெண்டாயிரம் கோடி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்காரு அப்படின்னு தகவலை சேகரிக்கிறாங்க. இந்த தகவலை அவங்க எப்படி சேகரிக்கிறாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த புலனாய்வு அமைப்புகள்கிட்ட இருக்கக்கூடிய தகவலை தான் அவங்க சேகரிக்கிறாங்க. எந்தெந்த மாநிலத்தில் இவர் யார் யாரை போய் சந்திச்சு எவ்வளவு எவ்வளவு லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு தகவலை அவங்க சேகரிக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா மாதிரியான வெளிநாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் அதானி மாதிரியான ஆட்கள் எப்படி லஞ்சம் கொடுத்து இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தன்னுடைய ப்ராஜெக்ட் விலை போறதுக்காக ஃப்ராடு வேலைகள் பண்றாங்க அப்படிங்கிற தகவலை ஈஸியா ஆக்சஸ் பண்றாங்க. அதே மாதிரி சர்வதேச நாடுகள்ல சைப்ரஸ் தீவுல, மொரிஷியஸ் தீவுல, பிரிட்டிஷ் விர்ஜீனியால, இது மாதிரியான நாடுகள்லையும் இந்த அதானி நிறுவனம் பல ஃப்ராடுகளை பண்றாங்க. இந்த தகவல் எல்லாத்தையும் அந்தந்த நாட்டு உளவு அமைப்பு கலெக்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு கொடுக்குது, வேற வேற நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த தகவல்கள் எல்லாமே நமக்கும் தெரியணும். அதானி குறித்து ஒரு பிரச்சனையோ, அம்பானி குறித்து ஒரு பிரச்சனையோ, இல்ல டாடா குறித்து ஒரு பிரச்சனையோ, இன்னைக்கு இருக்கக்கூடிய குரஜ குஜராத் மார்வாடிகளா இருக்கட்டும், பாஜகவுக்கு ஆதரவான சக்திகள், இவங்க பிசினஸ் பண்ணக்கூடிய சர்வதேச நாடுகள்ல இவங்க பண்ணக்கூடிய ஃப்ராடு ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதாவது மணி லாண்டரிங் மாதிரியான ஆக்டிவிட்டிஸ், இலிசிட் கேபிட்டலை முதலீடு பண்றது, கரப்ஷன் பண்றது, ஃபோர்ஜரி பண்றது, இந்த வேலைகள் குறித்து சர்வதேச லெவல்ல என்ன உரையாடல் நிகழ்த்தப்பட்டு இருக்கு அப்படின்னு இந்தியாவினுடைய புலனாய்வு அமைப்புகளுக்கு தெரியல. அப்ப இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் போது இந்த முதலாளிகளை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் இந்த முதலாளிகளை காப்பாற்றுவதற்காகவே இந்த பாரத் போர்ட் உருவாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்போ ஒரு உளவு அமைப்பு ஒரு முன்னெடுப்பை செய்யும் போது எதை மனசுல வச்சுட்டு செய்யறாங்க, யாருக்காக இந்த வேலைகளை செய்யறாங்க அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு வருது. இப்போ இருக்கிற தகவல்களை வச்சு அதானி கைது செய்யப்பட்டிருக்கணும் இந்தியாவிலேயே, ஆனா கைது செய்யப்படலை. இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்திருக்காரு. மாநில அதிகாரிகளுக்கு மத்திய அதிகாரிகளை பயன்படுத்தி ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்திருக்காரு. ஆதாரம், வீடியோ ஆதாரம், இமெயில் ஆதாரம், அதே மாதிரி வாய்ஸ் நோட்டு எல்லாமே அமெரிக்க நீதிமன்றத்தில் இருக்கு. ஏன் இது வரைக்கும் அதானி மேல நடவடிக்கை எடுக்கப்படலை? இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்தியா விட்டு ஓடி போனவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இது எதையுமே எடுக்காம இதெல்லாம் லீக் ஆயிடக்கூடாது அப்படிங்கறக்காக இது எல்லாத்தையும் ஒரு காங்கிரீட்டான செட்டப்புக்குள்ள கொண்டு வந்து தகவல்கள் மொத்தமும் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாரத் போல் உருவாக்கப்பட்டிருக்காங்கிற அடிப்படையான கேள்வி நமக்கு வந்திருக்கு.